அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாம் இந்த நிகழ்ச்சியில் மார்கழி மாத பலனை தான் பார்க்க போகின்றோம். முதலில் மார்கழி மாதத்திற்கான சிறப்பு அம்சங்கள் என்னவென்று பார்க்கலாம். மார்கழி மாதம் புனிதமான தமிழ் மாதங்களில் ஒன்றாகும். இந்த மாதத்தில் அதிகாலையில் கோவில்கள் திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். இந்த மாதத்தில் திருவெண்பா விரதம் இருப்பது ஒரு சிறப்பான விரதமாக இருக்கும். பாவை நோன்புகள் இந்த மாதத்தில் அனுசரிக்கப்படுகின்றது. தமிழில் திருவாதிரை நட்சத்திரம் வரும் ஆருத்ரா தரிசனமும் மார்கழி மாதத்தில் மிகவும் மங்களகரமான நாளாக இருக்கும். கேரளாவில் இந்த விழா திருவாதிரை என்று கொண்டாடப்படுகின்றது. திருவாதிரை திருவிழாவின் போது சிவபெருமானுக்கும் திருவாதிரை காளி என்ற சிறப்பு செய்முறையும் வழங்கப்படுகின்றது. முக்குடி ஏகாதசி நாளில் மகாவிஷ்ணுவுக்கு சொக்கவாசல் திறப்பு விழா வழங்கப்படுகின்றது. மார்கழி அல்லது மார்கழி மாதம் என்பது மார்கழி மாதத்திற்கு தொடர்புடைய மாதமாக இருக்கும். மார்கழி மாதம் தனுர் மாதம் என்றும் ஒத்துப்போகின்றது. இந்த மாதத்தில் முக்கியமான திருவிழாக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதத்தில் மங்களகரமான நாட்கள் என்னவென்று பார்த்தால், ஞாயிறு பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விவாக பஞ்சாமி தினமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஏகாதசி நாளாக இருக்கும். டிசம்பர் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை கீத ஜெயந்தியாக இருக்கும். சனிக்கிழமை இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் ஏகாதசி நாளாக இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சபல ஏகாதசி நாளாக இருக்கும். மார்கழி மாதத்தின் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் சஞ்சரிக்கின்றார். மார்கழி இருபத்தி ஒன்பதாம் தேதி மகர ராசியில் இடம் மாறுகின்றது. செவ்வாய் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். செவ்வாய் பனிரெண்டாம் தேதி தனுசு ராசிக்கு செல்கின்றார். புதன் விருச்சிக ராசியில் அமர்கின்றார். இருபத்தி மூன்றாம் தேதி தனுசு ராசிக்கு செல்கின்றார். குரு மேஷ ராசியில் இருக்கின்றார். சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்கின்றார். மார்கழி பத்தாம் தேதி சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு மாறுகின்றார். சனி கும்பராசியில் அமர்கின்றார். ராகு மீன ராசியில் இருக்கின்றார். கேது கன்னி ராசியில் பயணம் செய்கின்றார். மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் பயணம் செய்வதால் இந்த மாதத்தை தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த மாதத்தில் குளிர்காலம் தொடங்கும் மாதமாக மார்கழி மாதம் நவக்கிரகங்களில் பயணத்தால் மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளில் பிறந்துள்ளவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
கொள்கைகளை விட்டு கொடுக்காத கடகராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை வழங்கும் என்று பார்க்கலாம். உங்களின் இந்த மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இதுவரை கண்டகச்சனியின் ஆதிக்கத்தில் இருந்த உங்களுக்கு இப்பொழுது அஷ்டமத்து சனி ஆரம்பிக்கப் போகின்றது. எனவே நீங்கள் திட்டமிட்டு செய்யவும் முடியாது. திடீர் திடீரென்று பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கும் சூழ்நிலைகள் தானாக வரும். மனக்குழப்பமும் அதிகரிக்கும். பொருளாதார தட்டுப்பாடுகளும் அதிகரிக்கும். நீங்கள் உணவு உண்பதில் கட்டுப்பாடு செலுத்துவதன் மூலமே நீங்கள் உற்சாகத்தை வரவழைக்கவும் முடியும். மகர ராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் மார்கழி நான்காம் தேதி கும்பராசிக்கு செல்கின்றார். வாக்கிய கணித ரீதியாக நடைபெறும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வளர்ச்சி பாதையை உருவாக்கப் போகின்றது. வருமான பற்றாக்குறை அதிகரிக்கும். எதிரிகளின் பலம் கூடும். உத்தியோகத்தில் உயர்ந்த அதிகாரிகளின் வெறுப்புக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்களால் தொல்லைகளும் உண்டாகும். நீங்கள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டிய நேரமாக இருக்கும். நீங்கள் சனி கவசம் பாடி முறையாக சனி பகவானை வழிபடுவதன் மூலம் முன்னேற்றங்களில் ஏற்படும் பாதிப்புகளை ஓரளவு குறைக்க முடியும். மார்கழி ஒன்பதாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்கின்றார். உங்கள் ராசிக்கு நான்கு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர்தான் சுக்கிரன். அவர் ஆறாம் இடத்திற்கு வருவதால் குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களை உங்களை விட்டு விலகவும் நேரிடும். தொழில் வளர்ச்சி கருதி முதலீடுகள் நீங்கள் செய்ய வேண்டாம். வாங்கிய இடத்தை விற்கவும் நேரிடும். அணிகலனை கூட அடமானம் வைக்கும் சூழ்நிலைகளோட உருவாகலாம். உத்தியோகத்தில் நீங்கள் தீவிரமாக உழைத்தாலும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்காது. மார்கழி பதினொன்றாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகின்றார். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகமாக செவ்வாய் இருந்தாலும் அவர் ஆறில் சஞ்சரிக்கும் பொழுது ஜீவனசானம் பலப்படுகிறது. தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். தடைகளை முறியடிக்க என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டே இருப்பீர்கள். சனியின் ஆதிக்கம் மேலோங்கி இருப்பதால் மனதில் இனம் புரியாத கவலைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். குரு வீட்டில் செவ்வாய் இணைவதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். மார்கழி இருபத்தி மூன்றாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் வருகின்றார். உங்கள் ராசிக்கு மூன்று பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர்தான் புதன். அவர் சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தை உருவாக்குவதால் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்களை முன்னேற்ற பாதையில் ஏற்பட்ட சறுக்கல்கள் அகலும். வீடு இடம் வாங்கும் யோகமும் உண்டு. நீடித்த நோயும் அகன்றுவிடும்.
மாற்று மருத்துவம் உங்களுக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்று விருப்ப ஓய்வு வெளிவந்தவர்கள் சுயதொழில் தொடங்கும் முயற்சியில் நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்கள் வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் வருவதில் தாமதங்கள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். கலைஞர்களுக்கு திடீர் திடீரென்று வாய்ப்புகள் கை கொடுக்கும். மாணவ மாணவியர்களுக்கு மறதியும் அதிகரிக்கும். பெண்கள் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டிய நேரமாக இருக்கும். பிள்ளைகளை உங்களின் மேற்பார்வையில் வைத்து வளர்ப்பது மிகவும் அவசியமாக இருக்கின்றது. குருவின் வக்கர நிவர்த்தி காலம் என்று பார்த்தால் மார்கழி நான்காம் தேதி குரு வக்கர நிவர்த்தி ஆகின்றார். உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்கர நிவர்த்தியாகி பத்தில் சஞ்சரிக்கும் பொழுது இந்த நேரம் பலவித வழிகளிலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் அதற்குரிய ஊதிய உயர்வும் கிடைக்கும். தற்காலிகமாக பணியில் உள்ளவர்கள் நிரந்தர பணியாளராக மாறும் வாய்ப்பும் உண்டு. தொழில் நடத்துபவர்கள் கூடுதல் முதலீடு செய்ய கேட்ட இடத்தில் பணம் வந்து சேரும். பெற்றோர்களின் ஆரோக்கிய குறைபாடு காரணமாக பெறும் தொகையை செலவழிக்கவும் நேரிடும். பத்தில் வந்த குரு பகவான் மாற்றத்தை உருவாக்க நேரமாகவும் இருக்கும். இந்த மாதத்தில் பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் என்று பார்த்தால் டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, ஜனவரி ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து. உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்று பார்த்தால் கருநீலம் நிறமாக இருக்கும். இந்த மாதத்தின் பரிகாரம் என்னவென்று பார்த்தால் சனிக்கிழமை தோறும் சனி பகவானை நீங்கள் வழிபடுவது மிகவும் நல்லது. நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன்பு விநாயகர் பெருமானை வழிபடுவது வழக்கமாக நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும். மார்கழி மாதம் இரண்டாம் நாள் பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை பிள்ளையார் நோன்பு வருகின்றது. அந்த பிள்ளையாரை நீங்கள் கொண்டாடினால் பெருமைக்குரிய வாழ்க்கையும் அமையும் உங்களுக்கு.